முப்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள பிம்பட்கா குகையில் வரையப்பட்ட நடன ஓவியங்கள் இந்தியர்களுடைய இசையையும் இசையோட கொண்ட தொடர்பையும் உலகுக்கு எடுத்து சொல்லியிருக்கு. அதாவது இங்கே நடனமே முப்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இசை அதை விட ரொம்பவே தொன்மையானது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இன்னைக்கு இசை பல பரிமாணங்களில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தாலாட்டு, தெம்மாங்கு, கும்மிப்பாட்டு, பறை இசை, மேற்கத்திய இசை, கர்நாடக சங்கீதம் அப்படின்னு பல வடிவங்களில் இன்னைக்கு இசை எல்லார்கிட்டையும் சென்றடைஞ்சிருக்கு. ராப் இசை அப்படிங்கிற இசை இன்னைக்கு எல்லார் மத்தியிலும் பிரபலமாயிருக்கு. குறிப்பாக இளைஞர்கள் இந்த ராப் இசையை கொண்டாடிட்டு வராங்க. ஒரு காலத்தில் இந்த ராப் இசை அப்படிங்கிறது நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுகிறவங்களும் மேல்தட்டு மக்களும் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற வழக்கம் போய் இன்னைக்கு ராப் இசை அப்படிங்கிறது எல்லா மொழியிலையும் பாடப்பட்டு வருது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் ராப் இசையில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செஞ்சு ஒரு சமூக போராளி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறாரு ஒரு ராப் இசை கலைஞர், வேடன் என்னும் இசை போராளி. யார் இந்த வேடன்? வாங்க பார்க்கலாம். இது Needhi Sei, justice for all. இன்னைக்கு ராப் இசையால் உலகத்தையே கட்டி போட்டு தன்வசப்படுத்தியிருக்கிற ஒரு ராப் இசை கலைஞர் தான் வேடன். இவரோட இயற்பெயர் ஹிரன்தாஸ் முரளி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி கேரளாவில் உள்ள திருச்சூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கார். ஹிரன்தாஸ் முரளி அப்படின்னு சொல்லப்படுற நம்மளுடைய வேடனுடைய அப்பா முரளி ஒரு புலைய சமுதாயத்தை சேர்ந்தவர். அதாவது கேரளாவில் பட்டியலின சமுதாயம். இது ஒரு பக்கம் இருக்க, வேடனுடைய அம்மா ஒரு ஈழத்து பெண்மணி. ஈழத்தில் நடந்த போர் காரணமாக அங்கிருந்து அகதியா இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்து வராங்க. இங்கே வந்ததுக்கப்புறமும் ஹிரன்தாஸோட அப்பாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு திருச்சூரில் உள்ள ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள ஸ்வப்னபூமி அப்படிங்கிற குடியிருப்பில் இவங்க வாழ தொடங்குறாங்க. ஸ்வப்னபூமி குடியிருப்பில் வசிச்சுட்டு வர்ற ஹிரன்தாஸ் முரளி எல்லா பிள்ளைங்களை போலவே ஸ்கூலுக்கு போகிறார். ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இவர் நிற வேறுபாடு, சாதி வேறுபாடு போன்ற விஷயங்களால் பாதிக்கப்படுறார். குறிப்பாக அங்கே உள்ள மாணவர்களும் சரி ஆசிரியர்களும் சரி இவரை அகதி அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் கட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, வேடன் அப்படிங்கிற ஒரு புனைப்பெயர் இவருக்கு சிறு வயதிலேயே வந்திருக்கு. இவருடைய நண்பர்கள் எல்லா எல்லாருமே சேர்ந்து மீன் பிடிக்க போகும்போது மற்ற நண்பர்களுக்கெல்லாம் மீன் வந்து அவங்களோட தூண்டில்ல சீக்கிரம் சிக்காத வேலையில் ஹிரன்தாஸ் முரளிக்கு மட்டும் சீக்கிரமே மீன்கள் வந்து அகப்பட்டு இருக்கு. அதனால் இவருடைய நண்பர்கள் இவரை கிண்டல் செய்கிற விதமாக வேடன் அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயரை இவருக்கு சூட்டியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது இந்த பட்டப்பெயர் தான் இவருக்கு மிகப்பெரிய பேரை பின்னால் தரப்போகுது அப்படிங்கிறது அவருடைய நண்பர்களுக்கு கூட அப்போ தெரியாமல் இருந்திருக்கு. இத்தனை நிற வேறுபாடுகளும் சாதிய பாகுபாடுகளும் தன்னை புழிஞ்சு எடுத்தாலும் இதையெல்லாம் ஒரு ஓரம் கட்டிட்டு தன்னுடைய திறமையை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும்னு ரொம்பவே முயற்சி செய்கிறாரு ஹிரண்தாஸ் முரளி. அதனால் தனக்கு உரிய அந்த பாடல் திறமையை உலகத்துக்கு வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மாணவர்கள் மத்தியிலையும் ஃப்ரெண்ட்ஸ்கள் மத்தியிலையும் அடிக்கடி பாடத் தொடங்குறார். அவருடைய இசை அப்படிங்கிறது வேற வடிவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராப் இசையை இன்னும் பலமாக கற்றுக்கிறார். அந்த ராப் இசையோடு சேர்த்து இவருடைய ஈழத்து தமிழும் கேரள மொழியும் ரொம்பவே பிரத்யேகமாக இருந்ததால் நிறைய மாணவர்களும் மற்ற உறவினர்களும் இவரை ரொம்பவே என்கரேஜ் பண்ணுறாங்க. இவர் தொடர்ந்து ராப் இசை மூலம் மக்களுக்கு நிறைய பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கிற அதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபதில் முதல் முதலாக வாய்ஸ் ஆஃப் the voiceless அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தை யூடியூப்ல வெளியிட்டார். இந்த ஆல்பம் தான் இவருடைய வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையுது. மிகப்பெரிய ஒரு மைல்கல்லை எட்டுச்சு. அதாவது வெளியிட்ட ஒரு நாள்லேயே கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பார்வையாளர்களை கடந்து கேரளாவில் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆல்பத்துக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய இசை ஃபேன்ஸே வேடனுக்கு உருவாயிட்டாங்க. வாய்ஸ் ஆஃப் the வாய்ஸ்லெஸ்ஸை தொடர்ந்து அதே ஆண்டில் பூமி என்ஜன் வழிநிடம் அப்படிங்கிற இன்னொரு வீடியோவையும் யூடியூப்பில் இவர் வெளியிடுறார். இதுக்கப்புறமா இவர் ரொம்பவே பிரபலம் அடைகிறாரு. கேரளாவில் பட்டி தொட்டி எங்கும் இவருடைய பாடல்கள் ஒலிக்க ஆரம்பிக்குது. குறிப்பாக இவருடைய பாடல்கள் எல்லாமே உலக அரசியலை பேசுகிறதாகவும் ஏற்றத்தாழ்வுகளை வெளிச்சம் போட்டு காட்டுறதாகவும் அமைஞ்சிருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கொச்சி மியூசிக் ஃபவுண்டேஷன் இவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது பர ஹிப்ஹாப் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே இவருக்கு பதினைந்து நிமிடம் பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்ட நம்ம வேடன் பல பார்வையாளர்களுடைய கவனத்தை ஈர்க்கிறார். அந்த பாடல் முடிகிற தருணத்தில் இவருடைய ரசிகர்கள் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து இவரை கொண்டாடி தீர்த்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மலையாளத்தில் வெளிவந்த நயாட்டு திரைப்படத்தில் நரபலி அப்படிங்கிற பாடல் ரொம்பவே பிரபலமானது. இந்த பாட்டுக்கான எழுத்து மற்றும் இசை செஞ்ச வேடன் ரொம்பவே கேரள மக்களால் கொண்டாடப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் இவர் எழுதின வா அப்படிங்கிற பாடலும் மக்கள் மத்தியில் பெருமளவு பேசப்பட்டுச்சு. இந்த வா அப்படிங்கிற பாடலில் உழைப்பு பற்றியும் உழைக்கும் வர்க்கத்தினர் எப்படி சுரண்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பற்றியும் இவர் எழுதினது ரொம்பவே மெய்சிலுக்கிற வண்ணமாக இருந்துச்சு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வேடன் காரம் அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தை ரிலீஸ் பண்ணுறார். இந்த ஆல்பத்தில் உள்ள லாவிடா பாடல், அதே போல் all we imagine as a light, அப்புறம் கிஸ்ஸஸ் இன் the clouds போன்ற பாடல்கள் சாமானிய மக்களிடம் போயிட்டு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று தந்துச்சு. இந்த பாடல்களில் தமிழ் தேசியத்தையும் உலக அரசியலில் இருக்கிற வேறுபாடுகளையும் உலகுக்கு எடுத்து சொல்கிற விதமாக இந்த பாடல்கள் எல்லாமே அமைஞ்சிருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிளாக் பஸ்டர் மூவியான மஞ்சுமேல் பாய்ஸில் சுஷின் ஷாமோட சேர்ந்து பணியாற்ற ஒரு வாய்ப்பு வேடனுக்கு கிடைச்சிது. இந்த படத்தில் வர குத்தந்திரம் பாடல் இவருடைய கைவண்ணத்தில் உருவாயிருக்கு. இவ்வளோ பெருமைக்கும் பாராட்டுக்கும் உரிய நம்மளுடைய வேடன் பல சர்ச்சைகளுக்கும் ஆளாயிருக்கார். என்ன மாதிரியான சர்ச்சைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல பாலஸ்தீனிய முன்னாள் அதிபர் யாசர் அராஃபத்தை பாராட்டி ஒரு பாடல் இவர் வடிவமைச்சிருந்தார். இந்த பாடலை கேட்டதுக்கு அப்புறம் நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் வேடனுடைய மிகப்பெரிய ஃபேனாக உருவெடுக்க ஆரம்பித்தாங்க.
യാസർ അറാഫത്ത് എന്നൊരു എന്ന് പറയുന്ന പാലസ്തീൻ വിമോചന പോരാളി ഉണ്ടായിരുന്നു. കേട്ടിട്ടുണ്ടോ യാസർ അറാഫത്തിനെ?
என்னதான் யாசர் அராஃபத் அவர்கள் பாலஸ்தீன தேசியவாதத்துக்காக போராடி இருந்தாலும் அவர் உலக நாடுகள் மத்தியில் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற ஒரு ஆளாகவே பார்க்கப்பட்டிருக்கிறார். இதனால் இந்த பாடல் வரிகள் எல்லாமே சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா கேரளாவில் பேசப்பட்டுச்சு. இதனால் பல அமைப்புகள் கேரளாவில் வேடனுடைய பாடல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இவரோட ஆல்பமான வாய்ஸ் ஆஃப் the voiceless வெளிவந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த பாடல்லையும் ஒரு சில சர்ச்சைகள் இருக்கத்தான் செஞ்சுது. அதாவது இவருடைய பாடல் வரிகளான நான் பாணன் அல்ல, நான் பறையன் அல்ல, நான் புலையன் அல்ல, நான் தம்புரானும் அல்ல, நீ தம்புரான் என்றால் எனக்கு ஒரு அல்ல அப்படின்ற இவருடைய வரிகள் ரொம்பவே சர்ச்சைக்குள்ளாயிருந்துச்சு.
ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആണേലൊരു മറ്റുമില്ല.
கேரளாவில் நிறைய அமைப்பினர் இவர் மேலே சர்ச்சைக்குள்ளான வகையில் கருத்து தெரிவித்தாங்க. நிறைய பேர் இவருக்கு எதிராக போராட்டங்களும் செஞ்சாங்க. இவர் சர்ச்சைகளுக்குள்ளான ஒரு மனிதராக கேரளாவில் பார்க்கப்பட்டார். மேல்தட்டு மக்களை இவர் எப்பவுமே குற்றம் சொல்லக்கூடிய பாடல் வரிகளை இவர் பேசுகிறாரு அப்படின்ற குற்றமும் இவர் மீது சாட்டப்பட்டது. இந்த சர்ச்சைக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மீட்டு இயக்கத்தின் ஒரு அங்கமாக ஃபேஸ்புக்கில் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒரு பதிவு இட்டிருந்தாங்க. அந்த பதிவுகளை இவர் கிண்டல் செஞ்சு மறுபதிவு செஞ்சிருந்தார். இதற்காக இவர் ரொம்பவே சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டார். இவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற விஷயமும் ரொம்பவே வலுத்துச்சு. இதை தொடர்ந்து வேடன் இந்த பதிவுக்காகவே மன்னிப்பு கேட்டிருந்தார். இந்த சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கிற அதே நேரத்தில் வேடனுடைய பேரும் புகழும் உலகெங்கும் பரவ தொடங்குது. இவருடைய பாடல்கள் எல்லாமே பட்டி தொட்டி எங்கும் பரவ தொடங்கி எல்லாரும் இவருடைய பாடலை விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் ஏப்ரல் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி கொச்சியில் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போலீஸ் சோதனை செய்கிறாங்க. அந்த சோதனையில் இவரோட அப்பார்ட்மெண்ட்டில் ஆறு கிராம் கஞ்சா இருந்ததா இவரும் இவருடைய நண்பர்கள் எட்டு பேரும் காவல்துறையினால் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட இவங்க இரண்டு நாள்லேயே ஸ்டேஷன் பெயிலில் விடுவிக்கப்படுறாங்க. இவர் ஸ்டேஷன் பெயிலில் வெளிவந்த ரெண்டு நாட்குள்ளேயே இவர் மேலே இன்னொரு வழக்கும் பதியப்படுது. அதாவது கேரளாவில் உள்ள வனவிலங்கு பாதுகாப்பு டிபார்ட்மெண்ட் இவர் மேலே இன்னொரு வழக்கு தொடர்றாங்க. இவர் சர்ச்சைக்குரிய தடை செய்யப்பட்ட ஒரு புலிப்பல்ல தன்னோட செயினில் மாட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான். இந்த புலிப்பல் செயின் அப்படிங்கிறது தாய்லாந்தில் உள்ள தன்னுடைய நண்பர் இவருக்கு பரிசாக வழங்கினாரு அப்படின்னு இருந்தாலும் புலிப்பல் இவர்கிட்ட எப்படி வந்தது அப்படிங்கிற கோணத்தில் இவர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டு இருக்கிற அதே சமயத்தில் நடிகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் கோபி அவர்களும் ஆமாம், நான் இதே மாதிரி ஒரு புலிப்பல்ல வேடனுடைய கழுத்தில் பார்த்தேன் அப்படின்னு இவர் ஒரு கம்ப்ளைண்ட்டை போலீஸ்க்கு வைக்கிறார். இவருடைய பாடல்கள் எல்லாமே நிற வேறுபாடு, சாதி வேறுபாடு, ஈழத்தில் மக்கள் பட்ட கஷ்டங்கள் மற்றும் உலக அரசியலை மக்களுக்கு எடுத்து சொல்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. இதனாலவே நிறைய பேர் இவரை பாராட்ட தொடங்குறாங்க, நிறைய பேர் இவரை பின்தொடர்றாங்க. என்னதான் இவர் நிறைய சர்ச்சைக்கு ஆளாக்கப்பட்டாலும் நிறைய பிரபலங்கள் இவருக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் உள்ள நிறைய அமைச்சர்கள் வேடனுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேரளாவின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய மம்முட்டி அவர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கார். அதாவது ஆயிரம் ஆயிரம் காலமாக நீங்கள் சொல்கிறத தானே நாங்கள் கேட்டுட்ருக்கோம், இப்போ நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் கேளுங்க அப்படின்னு வேடனுடைய பாடல்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கார். கேரளாவோட மற்றும் ஒரு முன்னணி நடிகரான பிருத்திவிராஜ் அவர்களும் வேடனுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அதாவது கருத்து சுதந்திரம் என்றது எல்லாருக்குமே உண்டு, அதனால் அவரவர் அவரவரோட கருத்துக்களை எது வழியாகவும் உலகத்துக்கு வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற கருத்தை அவர் முன் வச்சிருக்கார். இந்த பாராட்டுகள்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டுடைய சமூக நீதி போராளி அப்படின்னு பாராட்டப்படுற விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வீடியோ கால் மூலயமா வேடன் கிட்ட பேசின ஒரு வீடியோ எல்லா இடத்துலையும் ட்ரெண்ட் ஆயிருக்கு. அந்த வீடியோவில் தொல் திருமாவளவன் அவர்கள் வேடன் கிட்ட ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். அதாவது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக நாங்கள் பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நீங்கள் நாலே வரிகளில் பேசி முடிச்சிட்டீங்க அப்படின்னு வேடனுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுக்கிறார். இவ்வளோ பாராட்டுகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளா இருக்கிற வேடன் இன்னும் பல பாடல்களை எளிய மக்களுக்காக கொடுக்கணும், இவருடைய பாடல்கள் இன்னும் ஏற்றத்தாழ்வுகளை நீக்கிறதுக்கு இந்த சமுதாயத்துக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பல பேருடைய எண்ணமாகவும் இருக்குது. தொடர்ந்து வேடனுடைய பாடல்களுக்காக காத்திருப்போம். இது Needhi Sei, justice for all.